பூஜை எண்ணெயில் இந்த பொருளை சேர்த்திடுங்கள், நடக்கும் அதிசயத்தை பார்த்திடுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பச்சை கற்பூரத்தின் மகிமையை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பச்சை கற்பூரமானது சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாகும். மேலும் இந்த பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் சக்தியும் உள்ளது. பூஜை அறையில் பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காய் மற்றும் கிராம்பு இவை மூன்றையும் ஒரு சிறிய டப்பாவில் போட்டு வைக்கலாம். இப்படி வைத்து வழிபட்டு வந்தோம் என்றால் நமது வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதோடு பணவரவும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் பணம் வைக்கும் பீரோவிலும் கூட இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து வர நல்லதொரு மாற்றத்தை நம்மால் கண்கூடாகவே பார்க்க முடியும். அதேபோல் உங்கள் பர்சிலும் கூட இந்த பச்சை கற்பூரத்தை வைத்திடுங்கள். மாற்றங்கள் நடப்பதை பிறகு பாருங்கள். சரி வாங்க, இன்றைய பதிவில் பச்சை கற்பூரத்தினை பயன்படுத்தி எப்படி தீபம் ஏற்றலாம் என்பதனை தெரிந்து கொள்வோம். பச்சை கற்பூரமும் நாம் பூஜைக்கு பயன்படுத்தும் கற்பூரமும் நிறத்தில் ஓரளவுக்கு ஒன்றுபட்டிருந்தாலும் அவைகளின் தன்மையானது முற்றிலும் வேறுபட்டதாகும். ஆக இந்த இரண்டு வகை கற்பூரத்தையும் பயன்படுத்தும் பொழுது நாம் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். இந்த இரண்டு கற்பூரத்திற்கும் இருக்கும் வேறுபாடு எது என்று பார்த்தால், பூஜைக்கு நாம் பயன்படுத்தும் கற்பூரத்தை விட இந்த பச்சை கற்பூரமானது அதிக நறுமணத்துடன் இருக்கும். பச்சை கற்பூரத்தினை பூஜைக்கும் பயன்படுத்துவர். அதே சமயம் இனிப்பு பலகாரங்கள் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்க இந்த பச்சை கற்பூரத்தை அதில் சேர்த்து கொள்வதும் வழக்கம். பச்சை கற்பூரத்தினை எந்த அளவுக்கு நாம் வீடுகளில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நாம் நற்பலன்களை அதனால் அனுபவிக்க முடியும். உதாரணத்திற்கு நாம் பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெயிலும் கூட பச்சை கற்பூரத்தினை சேர்த்து கொள்ளலாம். சிறிதளவு பச்சை கற்பூரத்தை தூள் செய்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெயில் சேர்த்து கொள்ள வேண்டும். பிறகு விளக்கேற்றும் ஒவ்வொரு முறையும் அந்த போட்டலை நன்கு குலுக்கிய பிறகு விளக்கில் அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வாருங்கள். தொடர்ந்தாற்போல் இவ்வாறு விளக்கேற்றி வர வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் விலகி வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்கும். அப்படி நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் கூட அந்த நெய்யில் தூளாக்கிய பச்சை கற்பூரத்தினை சிறிது சேர்த்து கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் பச்சை கற்பூரம் கலந்த எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுங்கள். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் மறையும், குடும்பத்தில் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் அதிகரிக்க துவங்கும். பச்சை கற்பூரத்தினை பயன்படுத்துவதன் மூலம் இவ்வளவு நன்மைகளை நாம் அனுபவிக்க முடியும் என்றால் ஏன் இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது?
சந்தேகங்கள் இருக்குமாயின் அவற்றை ஓரங்கட்டி வைத்துவிட்டு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தினை செய்து பயனடைவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.